Three, two, one.
Hello friends, நம்ம பார்க்குற இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலி டு திருச்செந்தூர் கிருஷ்ணாபுரத்தில் golden city, John golden city பக்கத்துலேயே தான் இருக்குது. இது North facing வீடு. டோர் தேக்கால செஞ்சுருக்காங்க. மெட்டீரியல் எல்லாமே நல்ல நல்ல மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து பூஜை ரூமு, கிழக்க பார்த்து இருக்குது. நல்ல ஒரு பெரிய ஹாலு. ரெண்டு சென்ட்டில் எழுநூத்தொம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் அழகாக கட்டியிருக்காங்க. இது ஒரு பெட்ரூமு. மொத்தம் இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பெட்ரூம். ரெண்டு பெட்ரூமுக்கும் காமனாக ஒரு பாத்ரூம் வச்சுருக்காங்க. ரெண்டு டோர் போட்டு வச்சுருக்காங்க. டைல்ஸ் நல்லா நீட்டாக போட்டிருக்காங்க. நல்ல காத்தோட்டமான வீடு. விருப்பம் உள்ளவங்க இந்த வீடியோவில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கிச்சன் நல்லா நீட்டாக போட்டிருக்காங்க. நல்லா டைல் ஒர்க்லாம் போட்டு நல்லா ரேக்கு. இதோட பட்ஜெட் பார்த்திங்கன்னா முப்பது லட்ச ரூபாய்க்குள்ளே வரும். Thank you friends.